வந்தே மாதரம். கட்டிமுத்து குமாரசாமி அப்படின்னு சொல்லி அது எம்ஆர் ராதா படம் வச்சுருக்காரு போல தெரியுது. பெருசு இங்கே எங்களை எல்லாம் தினம் கடுப்பேற்றிட்டு அங்கே திருநெல்வேலியில் மோடிஜி கூட்டத்துக்கு போய் அமர்க்களமாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜெபமணி ஒரு போஸ்டிங் போட்டிருக்காரு. ஏ வழுக்கு மண்டையாக இருக்கவங்களாம் மோகன்ராஜ் கிடையாது. மீசை நரச மீசை இருக்கவங்களாம் டை அடிக்காமல் நரச மீசை வச்சுருக்கவங்களாம் மோகன்ராஜ் கிடையாது. கைவிரல் எப்படி இருக்குது பார்த்தியா ராசா? கைவிரல் நமக்கு என் கைவிரல்லாம் கோண கோணலாக இருக்கும். எனக்கு கையை தோளுக்கு மேலே தூக்க முடியாது. என்ன தான் அதுக்கு தான் சிபிஐயில் வேலை செய்யணுங்கிறது. எவனோ ஒரு சொட்டத்தலையை போட்டு மோகன்ராஜன் சொல்கிற பார்த்தியா, அதுதான் பயங்கர காமெடி. எல்லாம் உங்கள் மோடி மாதிரி தான் இருக்கிறீங்க. மோடி 2047 தான் அவருக்கு இந்தியா வல்லரசு ஆகும்னு சொல்லிட்டு இருக்கார்ல, அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோ போக்குறீங்க. ஜெய் இது நான் இல்லைப்பா, நான் இல்லவே இல்லை. கனவுல கூட நான் மோடி மீட்டிங் போகிற மாதிரி கனவு கூட காண மாட்டேன். இந்த மாதிரி 10 வருஷம் சும்மா காமெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆயுத கிடங்களெல்லாம் அழிக்கணும்னு ட்ரை பண்ணார் மண்ணு மோகன் அப்படின்னு இப்போ வந்து கதை விட்டுட்டு இருக்காருல, அந்த மாதிரி ஆள் கிடையாதுண்ணா. அதானா? ஜெய் ஹிந்த்.